F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சே.
சார், நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கே தெரியும், வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுத்ததுக்காக பெரிய அளவுக்கு எடப்பாடி ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் பல பேட்டியில் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வன்னியர்கள் ஓட்டு வந்து பாமகவை தாண்டி பல தொகுதிகளில் எடப்பாடிக்கு வந்திருக்கு. பாமக வந்து போட்டியிட்ட பத்து தொகுதிகளில் தருமபுரி தவிர மற்ற எந்த தொகுதியிலுமே ரெண்டாவது வரல. பாஜகவில் பத்து தொகுதி ரெண்டாவது வந்தாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மையப்படுத்தி இந்த வன்னியர் அரசியல்ன்றது எப்படி போகும், அதில் ராமதாஸ் வந்து எப்படி பிளே பண்ணுவார்?
அதாவது கடிஞ்ச முறை நான் ராமதாஸை பெருசுபடி தான் சொன்னேன். ரெண்டாவது இடம் யாருக்குங்கிறத முடிவு பண்ணுவார் ராமதாஸ்ன்னு. ஆனால் நான் சொன்ன அந்த உயரத்துக்கு ராமதாஸ் வாக்கு எடுத்திருப்பாருன்னா ரெண்டாவது இடம் என்டிஏக்கு வந்திருக்கும்.
ம்
ராமதாஸ் கொஞ்சம் சறுக்குனது தான் ரெண்டாவது இடங்கிறது வந்து வடதமிழக ஒம்பது பாமக தொகுதியில் பாமக மூணாவது ஒன்றில் நாலாவது தள்ளுன அந்த பலத்தில் எடப்பாடி ரெண்டாவது வந்துட்டார். எடப்பாடி இன்னைக்கு என்டிஏ தாண்டி ரெண்டாவது வர்றதுக்கு வன்னியர்கள் முழுமையாக அவரை பெரிய அளவில் ஆதரித்தது. இன்னொன்று தேமுதிகவுக்கு கான்ட்ரிபியூஷன். இதில் நான் தேமுதிக கான்ட்ரிபியூஷன் எனக்கு ஓரளவு தெரிய ஆரம்பிச்சது. மோடி கொடுத்த முக்கியத்துவம் அது இதெல்லாம், விஜயகாந்துக்கு சிம்பதி, அங்கே உள்ள கூட்டங்கள் அது இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சுது. பட்டு ஓட்டு எப்படி கன்வெர்ட் ஆகுங்கிறதுல ஒரு முடிவுக்கு வராமல் தான் இருந்தேன். அதே வேளையில் பாமக பொறுத்தளவில் நான் ராமதாஸ் இந்த அளவுக்கு கீழே வருவார் நான் நினைக்கல. ஸோ நம்ம உண்மையை பேசி அதுக்கு பிறகு அதை எப்படி போகணுன்னு தான் பார்க்கணும்.
ம்
அப்படி கீழே வந்த ராமதாஸுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட் கொடுத்தது விக்கிரவாண்டி.
ம்
விக்கிரவாண்டியில எடப்பாடி பழனிசாமி தன் பின்னாடி வந்த வன்னியர் வாக்குகளும் புறஜாதி வாக்குகளும் திமுக எதிர்ப்புன்னு சீமான் பின்னாடி போகணும்னு எதிர்பார்த்தார். அதனால தான் தன்னுடைய ஆட்கள் மூலமா சீமானை கூப்பிட்டு அவரோட போராட்டத்துக்கு ஆதரவுங்கிற இதெல்லாம் காட்டினாரு.
எடப்பாடி கூப்பிட்டாருன்றீங்க.
கண்டிப்பா எடப்பாடி கூப்பிட்டார். சீமான் போனார். சீமான் போகல, ஆட்களை அனுப்பி வச்சார்.
இது வந்து நீங்கள் வைக்கிறது பெரிய கிளைமு. அதான்
கண்டிப்பா எடப்பாடி தான் ராமதாஸுக்கு அந்த ஓட்டு போகக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டத்துல அதை திசை திருப்பதுக்கு சீமான சீமான ஆட்களை கூப்பிட்டு சீமானுக்கு அந்த ஓட்டு போகட்டுங்கிற ஒரு ரேகையை காட்டினார்.
ம்
அதுல அண்ணாமலை எகிரி அடிச்சார். திமுக பி டீம் தான் அதிமுகன்னார். சீமான் அப்போ வந்து அதை நம்பல.
அதிமுக காரங்க ஓட்டு தனக்கு வரும்னு சீமான் தரப்பு கேண்டிடேட்டு எல்லாருமே கடுமையாக பிரச்சாரம் பண்ணாங்க. ஊடகங்களும் அதை எழுதினாங்க. தமிழ் தேசியர்கள் வந்து சீமான் ரெண்டாவது இடம் வருவாருங்கிற அளவுக்கு எழுதினாங்க. சீமான் என் சகோதரன் தான், சீமானுக்கு ஒரு சீமான் கில்லிங் இன் சைலன்ஸ் யார் பண்ணாலும் நான் விட மாட்டேன், அது நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். கருத்தியல்ல வேறுபாடுனாலும் சீமானுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை எதிர்த்து நான் உண்மையை நேர்மையாட்டு வந்து வெளிப்படையாக நான் பேசுவேங்கிறத சொல்லி பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவன் தான். ஆனால் நான் எந்த இடத்துலையுமே வந்து சீமானுக்கு விக்கிரவாண்டி ஓட்டை பற்றி நான் எதுவுமே எங்கேயும் பதிவு பண்ணியிருக்க மாட்டேன். எடுத்து பார்த்தா தெரியும். காரணம் அங்கே போலரைசேஷன் வரும்னு தெரியும். அந்த போலரைசேஷனில் அதிமுக வன்னியர்கள் ஓட்டுகள் வந்து பாமகவுக்கு போயிட்டு அதிமுக பிறஜாதி வாக்குகளும் ஓரளவு வன்னியர் வாக்குகளும் திமுகவுக்கு போயிட்டு சீமானே அப்பந்தான் புரிஞ்சாரு, இருபத்தஞ்சு சதவீத ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கே போயிட்டு பத்து சதவீதம் பாமகவுக்கு போய் அவங்க முப்பது போன ஆன போனதை கூட சீமான் பெருசா எடுக்கல, அது உதயசூரியனுக்கே போயிட்டுன்னு சொல்லும்போது சீமான் முடிவுக்கு வந்துட்டாரு. இனிமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது. ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் சான்ஸ் எடுக்க தயாரில்லை.
பாமக பத்தி பாமக என்ன பண்ண போறாங்க? அந்த வன்னியர் ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
பாமக தான் வரேன். இதெல்லாம் எடப்பாடிக்கு வந்து மைனஸா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். காங்கிரஸ் எடப்பாடி கூட போக மாட்டாங்க. இருபத்தி ரெண்டு ஸ்டாலின் இருக்கு, ஜீரோ தான் இருக்கு. ஸ்டாலினை நம்பி ஒன்பது எம்பி பத்து எம்பி ஜெயித்திருக்கிறாங்க. இவர் ஜீரோ எம்பியில் இருக்கிறாரு. ஸோ காங்கிரஸ் போக மாட்டாங்க. அப்படியே காங்கிரஸ் போனாலும் நாடார்கள் தான் காங்கிரஸ்ல மெயின். இது நாடார் பெல்ட்ல இவருக்கு ஒண்ணுமே இல்லை. நாங்கள் களத்துல இறங்கி இவருக்கு ஒண்ணும் இல்லைன்னு ஆக்கிட்டோம். இருபத்தி ஆறுலையும் களத்துல இறங்கி நாடார் பெல்ட்ல ஒண்ணும் இல்லைன்னு மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களை நாங்கள் அதையும் செய்து காட்டுவோம். என்னெல்லாமோ டைலாக் அடிக்கதா வருது, என்ன டைலாக் வேணாலும் அடிங்க. ஜனநாயக நெறிமுறைப்படியில உங்களை எதிர்கட்சி தலைவராக கூட ஐயா எடப்பாடி பழனிசாமி வராத அளவுக்கு அரசியல் பணிகளை நாங்களும் செய்ய தான் செய்வோம் சொல்லிட்டு தான் நாங்கள் அதை செய்கிறோம்.
ம்
ஸோ காங்கிரஸும் இவருக்கு கூட்டணி வாய்ப்பு வந்தால் காங்கிரஸுக்கும் லாபம் இல்லை.
ம் ம்
நீங்க கேட்டது பாமக.
ம்
பாமக அதிமுக கூட்டணி வந்தால் அர்த்தமேட்டிக்கலி வடக்க பல தொகுதிகளில் ஜெயிக்கலாம்.
ம்
அப்ப எடப்பாடியால சீட்டு ஜெயிக்க முடியுங்கிற நிலைமையில பாமக மட்டும்தான் இருக்கு.
ம்
பாமகல ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் எடப்பாடி கூட்டணியை விரும்புறாங்க.
ம்
வன்னிய பெருந்தலைவர் எடப்பாடியோட கூட்டணியை பாமகவில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் விரும்புறாங்க. காரணம், பாமக ஒரு குறிப்பிடத்தக்க அளவு சதவீத வாக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த பெல்ட்டுக்குள்ள எடப்பாடி முப்பத்தி ஏழு நாற்பது இந்த மாதிரி வாக்கள் வந்துட்டா அந்த பெல்ட்டுக்குள்ள மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய பாமக எந்த தொகுதியில ஏறி வந்து வெற்றி பெற்ற முடியும்?
ம்
எடப்பாடி கூட போனா ஈஸியா வெற்றி பெறலாங்கிற கணக்கு பாமகவுக்கு.
ம் ம்
இதுவரை எதுவுமே வெளிக்காட்டல. ரெண்டாம் கட்ட பாமக தலைவர்களுக்கு டாக்டர் ஐயாவுக்கு இல்லை, அவர் என்டிஏவிலே தொடர்ந்து போகணும்னு நினைக்கிறாரு. அதனால்தான் மோடி வந்து தொடர்ந்து பிரதமராக இருக்கணும்னு வாழ்த்தையை தெரிவிக்கிறாரு.
ம்
அவருக்கு வந்து பாம பாமகவுக்கு வந்து எம்ஓஎஸ் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அந்த கூட்டணிக்கு வேணுங்கிற போது எம்ஓஎஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பாமகவுக்கு என்டிஏ அலையன்ஸில் அவங்களுக்கு டாப்பாக ஓட்டு இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு நாற்பது சட்டமன்ற தொகுதியை நீங்கள் எடுத்துக்கிடுங்கன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாமா பாஜகவுக்கு ஒன்றும் பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை.
ம்
அஸ்வத்தாமன் இருக்காரு, சம்பத் இருக்கிறாரு, இப்படி கல்யாண்ராமன் இருந்தார், வேற யார் பெரிய பெரிய அளவில் அங்கே ஸ்டேக்ஸு வன்னியர் மட்டும் இல்லை மற்ற ஜாதிகளில் கூட பெரிய ஸ்டேக்ஸ் உள்ள கேண்டிடேட்ஸ் யாரும் அங்கே பெருசாக இல்லை. கார்த்தியாயினி, வேற யார், தடா பெரியசாமி, பெரிய ஸ்டேக்ஸ் உள்ள ஆட்கள்லாம் அங்கே ஒன்றும் பெருசாக இல்லை வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே. ஸோ நீங்களே உங்கள் உங்களுக்கு தேவையான சீட்டை எடுத்துக்கிடுங்க, நீங்கள் உறுதியாக இருக்கிறீங்க, உறுதியாக நில்லுங்கன்னு ஸ்ட்ராங் தொகுதிகளை கொடுக்கலாம். அப்படி ஸ்ட்ராங் தொகுதிகளை கொடுத்தா தர்மபுரியில் சில தொகுதிகளில் வந்து வெற்றி பெறலாம். அதை விட எடப்பாடியும் ராமதாசும் சேர்ந்தா அர்த்தமேட்டிக்கலி வந்து அவங்க சேலம் தர்மபுரிக்குள்ள நல்ல ஒரு பொசிஷனில் வருவாங்க. பட் அது எடப்பாடி எந்த அளவுக்கு பாமக மதிக்க போறாரு? வேற அலையன்ஸே கிடைக்கலன்னா பாமக அலையன்ஸுக்கு அவர் போறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம்தான்.
ம் ம்
பாமக ஒரு கிரெடிபிலிட்டியோட இந்த அணியில நிற்கிறாங்க. மீண்டும் அவங்க இங்கிருந்து அணி மாறி எடப்பாடின்னு போனாங்கன்னா, கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா, அவங்க கிரெடிபிலிட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாதிரி பாதிக்கப்பட்டு மற்ற ஜாதிகள் யாருமே ஓட்டு போடாமல் போயிட்டாங்கன்னா அது என்ன பொசிஷன் ஆகும் பாமகவுக்கு?
ம்
அந்த ரிஸ்க் இருக்குது இல்லையா பாமகவுக்கு?
ம்
திருமாவளவனுக்கு அணி மாறினா பிற ஜாதிகள் தோக்கடிப்பாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது பாமக தோக்கடிச்ச மாதிரின்னு நான் சொல்லக்கூடிய அதே ரிஸ்க்கு அன்புமணி ராமதாஸ் பாமகவுக்கும் இருக்குது. ஏன்னா கருணாநிதி வர்சஸ் ஜெயலலிதா பொலிட்டிக்ஸ் எல்லாம் போயிட்டு கோகையா முடிஞ்சு போச்சு.
ம்
It it has gone gone முடிஞ்சுது. இப்போ பாசிட்டிவ் ஆட்டும் பல அம்சங்கள்ல தான் பொலிட்டிக்ஸ் போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அணி மாறுறது வந்து பாமகவுக்கு அந்த கிரெடிபிலிட்டி அடிக்கும், பிற ஜாதிகள் மத்தியில் பாமகவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏற்பட்ட ஒரு நிலையை கொடுக்கும். பட் அரித்மெட்டிக்கலி அதிமுக பாமக கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்க.
ம்
அதிமுக இவர் தம்பி வேல்முருகனும் ஒரு கம்ஃபர்டபுள் சீட்டு கொடுத்தா, ஒன்னோ ரெண்டோ சீட்டை கொடுத்தா அவரும் வெற்றி பெறக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்குது. அப்போ எடப்பாடியால சீட் கன்வெர்ட் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தான் இருக்க முடியுமே தவிர வேற யாருக்கும் இல்லை. தேமுதிக கூட எடப்பாடியை ஒரு ஆப்ஷனா காட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அவங்க பவர் பொலிட்டிக்ஸ் தங்களுடைய அணி அமைக்கணும், செட்டில் ஆகணும்னு நினைக்கிற மாதிரி தெரியுது. காரணம், அந்த அன்னபூர்ணா சீனிவாச நாயுடு மேட்டர்லாம் நம்மளே இப்படி கெடுத்து கெடுத்து வச்சுட்டாங்களே பாஜகக்காரங்க, என்ன சொல்லன்னு அண்ணாமலையே டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சூழ்நிலையில திமுக காங்கிரஸ் வந்து அதை அரசியலாக்குறாங்கன்னு அதை டிஃபெண்ட் பண்ணி பேசினாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தலை டிஃபெண்ட் பண்ணி பேசியிருக்காப்புல. ஸோ பட்ஜெட் ஆதரிச்சிருக்காப்புல. தேமுதிக என்ன ஓட்டமும் எடப்பாடியை நம்பி சீட்டு ஜெயிக்காது. இப்போ நீங்கள் எடப்பாடி கூட நிற்காம அதிமுக தவிர்த்துக்கிட்டு தேசிய ஜனநாயக கூட்டத்தில் நின்னா விஜய் பிரபாகரன் இன்னைக்கு ஜெயித்து எம்ஓஎஸ் ஆயிருப்பார். அந்த அளவுக்கு அது வெற்றியை கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் தேமுதிக உணர்றாங்க. அடுத்தபடியா புதிய தமிழகமும் அந்த அருந்ததியர் பறையர் தேவேந்திரகுல வேளாளர் அந்த இடஒதுக்கீடு ட்ரெஸ்ஸல்ல அந்த பல்கலைக்கழகத்தில் அப்படி இந்த பல்கலைக்கழகத்தில் அப்படின்னு கிருஷ்ணசாமியை ஒரு புள்ளி விவரங்களை கொடுத்துக்கிட்டு பறையர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளருக்கும் பாதிப்புன்னு அதைத்தான் சீமானே எடுத்து பேசுறாரு. சீமானே கிருஷ்ணசாமிக்கு புள்ளி விவரத்தை தான் செந்துரை கூட்டத்தில் எடுத்து பேசினாரு. ஷியாம் கிருஷ்ணசாமி அதை அடிக்க கிருஷ்ணசாமிக்கு நிலைப்பாடும் எடப்பாடியை வச்சு நம்ம சீட்டு ஜெயிக்க முடியாதுன்னு அந்த முடிவுக்கு அவரும் வந்துட்டார். முபாரக் மட்டும் அடையாள அரசியல்ல எடப்பாடி நமக்கு டிக்கெட் கொடுத்ததே பெரிய விஷயம். நமக்கு ஒரு எம்பி டிக்கெட்டு கொடுத்து அடையாள அரசியலுக்காக ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு பெரிய இதை ஐயா எடப்பாடி பண்ணியிருக்காருன்னு எடப்பாடி கூட உறுதியாட்டு முபாரக் நிற்கிறார்.
சரி, ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து பாமக வந்து எட அதிமுக போகிறதால சீட் கன்வர்ஷன் நடக்கும்,
அர்த்தமேட்டிக்கலி
அரித்மெட்டிக்லி பாமகவுக்கு லாபம்னு சொல்கிறீங்க. ஆனால் பாமகவோட போகிறதால எடப்பாடிக்கு லாபமா?
எடப்பாடிக்கு அது பெரிய லாபம் இல்லை.
ம்
எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னு நம்ம பார்க்கணும். பாமக இருக்கும்போது எடப்பாடியில் எட்டாயிரம் ஓட்டு டவுனு.
ம்
பாமக இல்லாம இன்னைக்கு நாற்பத்தையாயிரம் ஓட்டு அப், ஐம்பது சதவீத ஓட்டு தாண்டிட்டார் எடப்பாடியில.
ம் ம்
அப்போ அவரும் இதைத்தான் பார்ப்பாரு. அவரும் மிக தேர்ந்த நுண்ணியமான ஒரு அரசியல்வாதி. அப்போ என்ன பொசிஷன் அவருக்கு தெரியும்.
ம்
சேலத்தில் எடுத்த பாமக எடுத்த ஒன்பது சதவீத வாக்குல தேவாங்கர் செட்டியார், இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியார், கொங்கு வேளாளர், நாடாறு, கார்காத்தாறு, இந்த மாதிரி உள்ள மோடி பிரதமர்னு வாக்களிக்கக்கூடிய சமூகங்கள் வாக்கு வந்து தெளிவாக இருக்குங்கிறது அவருக்கு தெரியுது. காரணம், பாமக தனியார் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்புமணி முதல்வர்னு சொல்லும்போது குறைஞ்ச வாக்கெடுத்த தொகுதிகளில் வந்து சட்டமன்ற தொகுதிகளில் அதிக வாக்கெடுத்திருக்கிறாங்க.
ம்
அதிக வாக்கெடுத்த சட்டமன்ற தொகுதிகளில் குறைஞ்ச வாக்கெடுத்திருக்கிறாங்க.
ம்
ஓமலூர், எடப்பாடி போன்ற இடங்கள்லாம் குறைவான வாக்குகளும், மற்ற தொகுதிகளில் ஏற்கனவே குறை குறைவாக வாக்கெடுத்த தொகுதிகளில் அதிக வாக்குகள் எடுத்திருக்காங்கன்னா மொத்தத்தில் அந்த ஒன்பது சதவீத பாமக மாம்பழம் எடுத்த வாக்குல வன்னியர் அல்லாதார் வாக்குகள் பெருமளவு அதில் உள்ள இருக்குங்கிறது எடப்பாடிக்கு தெரியும். நான் செக்மெண்ட் வைஸ் தான் எடுத்திருக்கிறேன், நான் உண்மையை தான் சொல்றேன்.
ம்
பட் எடப்பாடி பழனிசாமி பூத் வைஸே எடுத்து வச்சிருப்பார்.
ம்
அவர் சாதாரண ஆள் இல்லை, பெரிய துல்லியமா எல்லா விஷயங்களும் தெரிந்த ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணியெல்லாம் அவர் அடிக்க முடியாது. அவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவார். நம்மளும் தர்ம நியாயப்படி எல்லா எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நம்மளும் அடிக்க முடியும். அப்படி அதை நியாயமாக தான் அதை அவரை பார்க்க முடியும். அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னால் அது மற்றவங்க என்ன மிகப்பெரிய சமத்தர், மிகப்பெரிய கில்லாடி, பார்கெனிங் இதுல இதுவரை அவர் எங்கேயும் யாருக்கிட்டையும் தோக்கல. கடைசியா வேற வழி இல்லாம தேமுதிகவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கலத்து விட்ட தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாருன்னா அங்க வந்து பிரேமலதா அம்மையார்கிட்ட இருபது இருபத்தி நாலு பேரத்துல தோத்துட்டார். இருபத்தி ஒண்ணுல வேண்டான்னு விட்டவர் இருபத்தி நாலு பேரத்துல ஏன் தோத்தாருன்னா வேற கூட்டணியே இல்லைங்கும் போது கிருஷ்ணசாமியும் அவரு அவர் அனுப்பி விட்டு அவர் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு கூட எடுக்கல, அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. முபராக்குக்கு முபராக்குக்கு அடையாள அரசியலுக்கான அமைப்பு இருக்கு, முபராக்குக்கு வந்து அமைப்பு இருக்கு, அந்த அவங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட்டம் வருது. வாக்கை பெருசா நிரூபிக்கலன்னாலும் அவங்களுக்கு வந்து கூட்டம் வரக்கூடிய அளவுக்கு எஸ்டிபிஐ இருக்காங்க. அதை நான் மறுக்க வரல, அவங்கள நான் குறைச்சி மதிப்பிடதாட்டு சகோதரர் முபாரக் நினைச்சிடாண்டாங்கிற கதை நான் அதை தெளிவாக சொன்னேன். அவங்களுக்கு ஆள்பலம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒன்று அஞ்சு சீட்டு தேமுதிக கொடுக்குறாருன்னா அந்த இடத்துக்குள்ள மீதி முப்பத்தேழு சீட்டு நாம நின்று என்ன ஆக போகுது, அஞ்சு சீட்டு தேமுதிக கொடுப்போம்னு கொடுத்தாரு. அதனாலே ஒரு அஞ்சாறு சீட்ல அவருக்கு வந்து டெபாசிட் காப்பாற்றப்பட்டுச்சு. அதுவும் நல்லாவே நமக்கு தெரியும். தூத்துக்குடியில தெலுங்கு தாய்மொழி மக்கள் உள்ள ஏரியாவில் வா வாக்கு வந்தது, டெபாசிட் காப்பாற்றப்படலை. தென்காசியில டெபாசிட் காப்பாற்றப்படதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோயிலில் நல்ல ஓட்டு வந்தது. இப்படி இங்கே கூட நல்லா ஓட்டெடுத்த விழுப்புரத்துல கூட திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டையிலெல்லாம் விஜயகாந்துக்கு வாக்கு நல்லா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அவங்களே ஒரு நாலஞ்சு சதவீத வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதாட்டு கணக்கு போடுறாங்க. இன்னும் அதுல இதோட அதிகமாக பிரேமலதா விஜயகாந்த் அவங்க கிளைம் பண்றாங்க. நம்ம கணக்கே ஒரு நாலஞ்சு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். இன்னும் செக்மெண்ட் தாண்டி ரெட்ரோ அலைன்ஸ் பூத் வைஸா ரெண்டாயிரத்தி ஆறுலையும் ஒன்பதுலையும் தேமுதிக அதிக வாக்கெடுத்த தொகுதிகள். இப்போ ரெட்டோல அங்க என்ன வாக்கெடுத்திருக்கு, அதிமுக அணி என்ன வாக்கெடுத்திருக்கு, குறைஞ்ச வாக்கெடுத்த தொகுதிகள் அங்க இப்போ என்ன என்ன எடுத்திருக்குங்கிறத ஆய்வு பண்ணி பார்த்தா தேமுதிகவோட கான்ட்ரிபியூஷன் வந்து பெரிய அளவுக்கு இதுல தெரிய வரும். அந்த தேமுதிகவுக்கு தேர்தலுக்கு முன்ன வேற வழி இல்லாம தான் அஞ்சு சீட்டு கொடுத்தாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. இப்போ வேற யாரும் கூட்டணி அவருக்கு சரியா வரல. தேமுதிக தேவர் பிளஸ் நாயுடுன்னு சவுத்துல தேனி, பெரியகுளம், திருநெல்வேலி வடக்கு, விருதுநகருங்கெல்லாம் வந்து என்டிஏக்குள்ள நின்னாதான் ஜெயிக்க முடியும், இந்து எல்லாமே சேர்ந்து எடுத்து என்டிஏக்குள்ள நின்னாதான் ஜெயிக்க முடியும்னு அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எடப்பாடிக்கு வந்து ராமதாஸ் தவிர வேற யாரு அலையன்ஸுக்கு இருக்கார்? யாருமே அலையன்ஸ் இல்லாத போது அரை பர்சன்ட் எடுத்த தேமுதிகவுக்கே அஞ்சு எம்பி கொடுத்தவர் வந்து பத்து சீட்டு என்டிஏக்குள்ள பத்து எம்பி சீட்டு என்டிஏல வாங்கின ராமதாஸுக்கு வந்து நிச்சயமா பெரிய அளவுல சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன கேட்க வரீங்கன்னா வன்னியர் வாக்கெல்லாம் எடப்பாடி கையில குவிஞ்சிடுச்சு.
ம்.
எட்டாயிரம் ஓட்டு பாமக இருந்து கீழே போன இடத்துல ஐம்பதாயிரம் ஓட்டு எடப்பாடியில வந்துட்டாரு. இன்னும் எல்லா இடமே நமக்கு தெரியும். அவரும் சமத்தர், துல்லியமான அரசியல்வாதி, ரொம்ப நேர்க்கானவர், நேர்த்தியானவர், அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாத ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை.
ம்.
அவரும் எல்லாமே துல்லியமா பார்த்து வச்சிருப்பாரு, எடுத்து வச்சிருப்பாரு.
ம்.
ஆனா தேமுதிக என்டிஏக்கு வந்துட்டு வேற அவருக்கு அலையன்ஸே இல்லைன்னா என்ன செய்வார்? பாமகவுக்கு பெரிய ஆஃபர் அவர் கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் பாமக பாமகவும் என்டிஏக்குள்ள இருக்கிறாங்க, அவங்களே நம்ம குறைச்சி மதிப்பிட்டு பேசக்கூடாது,
பாமக தேம் பாமகவும் தேமுதிக ஒரே அணியில இருக்க முடியுமா?
கஷ்டம். ஏன்னா கண்டிப்பா இந்த தடவை தேமுதிக பாமகவோட அதிக சீட்டு கேட்பாங்க. அந்த இடத்துக்குள்ள ஒரே இடத்துல ரெண்டு பேரும் இருக்கிறங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். முடியாதுன்னு அரசியல் எதுவும் இல்லை. இப்போ அதிமுக அணிக்குள்ள வந்து ராமதாஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. ராமதாஸ் முடிவு தெரிஞ்ச பிறகுதான் தேமுதிகவுக்கு வந்து பதறிட்டு போய் அஞ்சு சீட்டு கொடுக்குறாரு. ராமதாஸ் முடிவு தெரியாத விட ராமதாஸ் தான் ராமதாஸ்ன்னாரு.
ம்
அந்த நிலைமை போய் இன்னைக்கு தேமுதிகவுக்கு முக்கியத்துவம் வர்றதுக்கு வாய்ப்பு வரலாம். ஏன்னா தேமுதிக இல்லைன்னா சவுத்து வெஸ்ட்ல எல்லாம் ஃபைட் கொடுக்க முடியாது.
ம் ம்
ஆனா தேமுதிகவால சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு உள்ள வாய்ப்பும் குறைவா தான் இருக்குது. தேமுதிகவில் அதிமுகவுக்கும் சீட் கன்வெர்டபிலிட்டி வாய்ப்பு குறைவா இருக்கு. தேமுதிகவுக்கு அதிமுகவால சீட் கன்வெர்டபிலிட்டி துல்லியமா இல்லைன்னே முடிச்சுட்டு முடிச்சு போட்டுட்டு போயிடலாம்.
ம்
ஆனா பாமகவால சீட் கன்வெர்ட்டி வாய் கன்வெர்ட் கன்வெர்டபிலிட்டி வந்து அதிமுகவுக்கு கூடுதலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்டிஆர் ஒன் இயரையும் கன்சால்டேட் பண்ணிடலாம்.
ம்
ஸோ நான் ஒன் இயரை ஒரு மாதிரி கெமிஸ்ட்ரி போனாலும் கூட என்டிஆர் ஒன் இயர் கன்சால்டேஷனுங்கிறது ஒரு பூஸ்டர் கொடுத்துரும். ஸோ அந்த யாருமே கூட்டணி இல்லாத ஒரு சூழல் தான் பாமக தேவை. பாமக தேமுதிகவில் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலைமை இல்லை, இருபத்தாறுல தேமுதிக பெரிய கட்சின்னு ஆயிடுச்சு. அது நான் இப்போ சொல்றது வந்து பலருக்கும் கஷ்டமா இருக்கும். ஆனால் நான் வந்து பூத்து ஏரியா எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் சொல்றேன். கேப்டன் மரணம் வந்து தேமுதிகவை அந்த சிம்பதி வந்து எமர்ஜாக வச்சுட்டு இன்னைக்கு கூட பாருங்க, அவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கூட அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கிட்டு நின்னவர். கேப்டன் விஜயகாந்த் யாரையும் தலைவராக ஏற்றுக்கிடாம தானே சுயம்பா எழும்பி வந்த ஒரு தலைவர். இன்னைக்கு அவர் அவர் நினைவிடத்துக்கு போடிய கூட்டத்தை பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கும் நீங்க கம்பேரிட்டிவா பார்த்தா கூட அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா அம்மையார் சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் அங்க வந்து அலங்காரங்கள், காட்சி, இது ஒரு லேண்ட்மார்க் அளவுக்கு இருக்குது.
ம்
அந்த நாலு சமாதி இருக்கக்கூடிய இடத்துல உள்ள கூட்டத்தை இந்த ஒரு கேப்டன் கேப்டன் ஆலயம் நினைவிடம்னு வச்சிருக்க இடத்துக்குள்ள வருது. ஸோ அது ஃபவுண்ட் ஒரு பிரைமரி ஃபோல்ஸ் ஆட்டு ஃபவுண்டர் லீடராட்டு கேப்டன் விஜயகாந்த் நின்னாரு. அவருக்கு சிம்பதி தேமுதிகவுக்கு இந்த இந்த ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்கு. ஸோ இருபத்தி நாலுல அக்செப்ட் பண்ணிட்டு போன மாதிரி பாமகவோட சின்ன கட்சின்னு தேமுதிக எந்த கூட்டணியிலும் ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்துல அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு யார் பெரியவங்கிற லெவல்ல ரெண்டு பேருமே ஒரே கூட்டணியில இருக்க முடியுமாங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ பாஜக வந்து பாமக தங்களுக்கு தேவைன்னு நினைக்க நினைக்குதா?
கண்டிப்பா பாமக தேவைன்னு தான் பாஜக நினைக்குது. பாமக இல்லைன்னா அந்த ரெண்டாவது இடத்துக்குள்ள பெர்செப்ஷனை கொடுத்துருக்க முடியாது. அதனால தான் பாமக வந்து விக்கிரவாண்டியில் அண்ணாமலையை களத்துக்குள்ளே இறங்கி மாம்பழத்தை தூக்கிக்கிட்டு பிரச்சாரத்துக்கு தெரு தெருவா போனார். அது மட்டும் இல்லை, காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறத சொல்லி அதை பாமக அதுக்கு ஒரு ஓரளவு ஏற்புடையவங்க தான் சொல்லி கூட்டணி ஆட்சி தனித்துன்னு சொல்றதுல பாமகங்கிற ஒரு பெரிய சக்தி இல்லாமல் அது அது பாஜகவுக்கு முடியாது. பாஜக தங்களோட பாமக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க.
ஒருவேளை அன்புமணி வந்து என்டிஏ சிஎம் கேண்டிடேட்டா இவங்க டிமாண்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி டிமாண்ட் பண்ணால் அவங்க ஏற்றுப்பாங்களா?
அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் என்டிஏ வந்து ஒரு ஆறு ஏழு தொகுதியிலையாவது அதிமுக மூணாவது தள்ளி இருக்கும்னா நேச்சுரலி அன்புமணிக்கு அந்த சாய்ஸ் வந்திருக்கலாம்.
ம்
நானே தேர்தலுக்கு முன்னாடி அன்புமணியெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். இப்போ பத்து தொகுதியில் ஒன்பது தொகுதியில் அதிமுக ரெண்டாவது வந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அன்புமணிக்குள்ள அந்த வாய்ப்பும் அந்த சூழலும் வந்து குறைவாக இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
சரி சார், பொறுத்துன்னு பார்க்கலாம் பாமகவின் அடுத்த கட்ட அரசியல் எப்படி இருக்குன்ற.